வானத்தை பூமி உருவாக்கின ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த மதிய வேளையிலே உங்களை பார்ப்பதற்கு கிறிஸ்துக்கள் மகிழ்ச்சி அடைகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷத்தில் கூட ஒரு வியாதி குறித்து உங்களுக்கு காண்பிக்க பிரயாசப்படுகிறேன். மார்க் 9ஆம் அதிகாரம் 17 வசனத்தில் ஒரு வசனத்தை வாசித்து உங்களுக்கு காண்பிக்கிறோம். அப்போது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, போதகரே, ஊமையான ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்போது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் அது கூடாமற் போயிற்று. ஒரு சிறு வயது முதல் வியாதி இருந்த மகனை தகப்பன் வந்து இயேசு கிறிஸ்துவிடத்தில் கொண்டு வந்தார்கள். இந்த உலகத்தில் 33 முக்கோடி தேவர்கள், எத்தனை நாத்தடிகள், எத்தனை அம்பானிகள் இருக்கிறார்கள். ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்திலே அந்த பிள்ளையுடைய தகப்பன் அந்த பிள்ளையை சுமந்து கொண்டு வந்தார்கள். அங்கே வாசிக்கிறோம், அப்போது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்போது அவன் நுரைத்தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அது அவர்களால் கூடாமல் போயிட்டு. இங்கிலீஷ் பைபிளை வாசிக்கிறோம். All of give the take one each one. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வரங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தருகிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத சந்ததியை எதுவரைக்கும் நான் உங்களோடு கூட இருப்பேன்? அவனை உங்களிடத்தில் பொறுமையாக இருப்பேன், அவனை என்னிடத்தில் கொண்டு வர. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், அந்த பிள்ளையோட தகப்பனை பார்த்து சொல்லுகிறார், விசுவாசம் இல்லாத சந்ததியை எது வரைக்கும் நான் உங்களோடு கூட இருப்பேன், அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவியை அவனை அலைக்கழித்தது. அவன் தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான். இயேசு கிறிஸ்துவை பார்த்தவுடனே, அந்த பரிசுத்தாவினரை பார்த்தவுடனே, அந்த அபிஷேக தைலங்கள், அபிஷேக மழையை பார்த்த உடனே அந்த அசுத்தாவி அலகழிக்கிறதை இங்கு வேதத்தில் இப்போது நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்துடன் வரும்போது, அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படும் போது, நீங்கள் எத்தனை விதமான வருஷம், எத்தனை வருஷமாக, எத்தனை காலமாக, எத்தனை மாதங்களாக, எத்தனை நாட்களாக உங்களுடைய வாழ்க்கையில் கண்ணீர்கள், கவலைகள், மனபாரங்கள், வியாகுலங்களோடு நீ கட்டப்பட்டிருக்கிறாயா? இயேசு கிறிஸ்துவின் கட்டுகளை அறுக்கப் போகிறார். இயேசு கிறிஸ்துவின் கட்டிலிருந்து விடுதலை செய்ய போகிறார். ஒருவேளை சிறுவயது முதல் வியாதி, சாபங்கள், வறுமைகள், தரித்திரங்கள், தோல்விகள், அவமானங்கள், நிந்தைகள், பார்க்கூடா வெளியில் போகக்கூடாது, அப்படி ரகசியமான பாவங்கள், வன்குஷ்டங்கள், செவிட்டு காதுகள், குருட்டு கண்கள், திக்கு வாயு, மந்த நாவுகள், அப்படியேப்பட்ட சில காரியத்தில் கட்டப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து வரும்போது இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை செய்கிறார்.